திருச்சபைன்னு வீடு வீடு தெருவுக்கு தெருவு பெருகி எந்த திருச்சபை சிஎஸ்ஐ காரர் ஆர்சியை பார்த்து கேவலமா பேசுறார் ஆர்சி காரரை பார்த்தா பெந்த கோஸ்காரர் கேவலமா பேசுறார் ஆண்டவரை பார்க்கிற திருச்சபை எங்கே இருக்கிறது சொல்லுங்க பாப்போம் எங்கே இருக்கிறது ஒட்டுமொத்தமாக ஒரு திருச்சபை சொல்லுங்க பாப்போம் கட்சிகள் தான் இந்தியாவில் பெருகிறது என்று பேசாதீர்கள் நாம் உடைந்தது மிக அதிகம் மிக அதிகம் வந்தவர்கள் மிக குறைவு டானிஷ் மிஷன் அமெரிக்கன் மிஷன் நாலஞ்சு தயா இருந்தது ஆளாளுக்கு உடச்சு ஏரியா ஏரியாவை இருக்கமே என்ன காரணம் கிறிஸ்தவம் பேசுகிறோமா அல்லது ஜாதிகள் ஜாதிகள் இருக்கிறதா என்றும் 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 இல்லை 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 அடிமை கிரேக்கன் சுயாதீனன் இருக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுங்கள் பார்ப்போம் நீங்க எப்போது ஜாதியோட அங்க கிறிஸ்து இல்லையே என்ன தெய்வ பயம் உங்களுக்குள்ள வந்துச்சு இந்த கேள்விக்கு மட்டும் தயவு உங்களுக்குள்ளதில் சொல்லுங்க இறையல் கல்லூரியில் படிக்கிறவர்கள் பேர்ல எனக்கு தனியான மரியாதை உண்டு எல்லாம் போது நன்றாக இருக்கிறீர்கள் போது ஏன் மாறுகிறது